கிறிஸ்துவுக்குள் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, வெளிப்படுத்தின விசேஷம் பரலோகத்தின் சில காட்சிகள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை, பூமியின் ராஜ்யங்களுடைய வரலாற்றினுடைய முடிவுகள், இவைகளை வெளிப்படுத்துவது தான் வெளிப்படுத்தின விசேஷம். இதனுடைய ஆசிரியர் அப்போஸ்தலனாகிய யோவான் பத்முத்துவில் சிறை கைதியாக இருக்கும் பொழுது கிரேக்க மொழியிலே எழுதப்பட்டது. பெரும்பாலும் அடையாள மொழிகளிலே எழுதப்பட்ட இந்த புத்தகம் மதிப்பிற்குரிய டாக்டர் ரெவரண்ட் பால்ராஜ் Athisayamani அவர்கள் மூலமாக நமக்கு கிராஸ்டிவின் மக்களுக்கு இது போதிக்கப்படுகிறது. தெய்வ மனிதர், தெய்வனால் பரிசுத்த ஆவியானவரால் வல்லமையாய் பயன்படுத்தப்படுகிற இவர்கள் கருக்கலான சத்தியங்களையும் ஆழமான உண்மைகளையும் மறைவான மறைப்பொருட்களையும் வெளிப்படுத்தி நமக்கு சொல்லி புரியக்கூடிய நல்ல தெய்வ மனிதர். தொடர்ந்து பாருங்கள். கர்த்தர் அன்பு பால்ராஜ் ஐ அவர்களை வல்லமையாய் பயன்படுத்தி வருகிறார். இந்த வெளிப்படுத்தின விசேஷம் உங்களுக்கு மிகுந்த பிரயோஜனமாய் இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆண்டவருடைய பிரசன்னத்திலே மீண்டுமாக உங்களை காணுகையில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்நாளிலும் உங்கள் மத்தியில் வந்து உறவு கொள்ளவும் ஆண்டவருடைய வசனத்தை பகிர்ந்து கொள்ளவும் தருணம் கொடுத்த ஆண்டவரை துதிப்பதோடு உங்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நித்தியர் என்ற தலைப்பில் ரெண்டு செய்திகளை நாம் சிந்தித்திருக்கிறோம். ஆண்டவர் நித்தியமானவர், ஆதியும் அந்தமும் இல்லாதவர், அல்பாவும் ஒமேகாவுமானவர், முந்தினவரும் பிந்தினவருமானவர். இதுவரை நாம் சிந்தித்த ரெண்டு முக்கியமான செய்திகள் என்னவென்றால், வெளிப்படுத்தின விசேஷம் முதலாம் அதிகாரம் நாலாம் வசனம் எடுத்துக்கொள்ளுங்கள். யோவான் ஆசியாவில் உள்ள ஏழு சபைகளுக்கும் எழுதுகிறதாவது, இருக்கிறவர், இருந்தவர், வருகிறவர் என்று சொல்லி இந்த நித்தியருக்குரிய மூன்று அடையாளங்களை குறித்து நாம் பார்க்கிறோம். ஏற்கனவே ரெண்டு காரியங்களை நாம் பார்த்து விட்டோம். ஒன்று, இருக்கிறவர். எப்படி? உன்னதங்களிலே இருக்கிறவர், உங்களுடனே வாழ்கிறவர், உள்ளத்தில் வசிக்கிறவர், உபத்திரவத்தில் நின்று நம்மை காக்கிறவர், அது மட்டுமல்ல உள்ளளவும் ஜீவிக்கிறவர் என்று பார்த்தோம். இரண்டாவதாக இருந்தவர் என்ற தலைப்பிலே நித்தியராகிய தெய்வத்தை குறித்து நாம் பார்க்கும் பொழுது அவர் ஆதி முதலானவர், இரண்டாவதாக அனைத்தையும் படைத்தவர், மூன்றாவதாக ஆரிருள் நீக்குகிறவர், நான்காவதாக ஆத்துமாக்களை ரட்சிக்கிறவர், ஐந்தாவதாக ஆளுகை செய்கிறவர், இன்னும் ஆராதிக்கப்பட வேண்டியவர் என்றெல்லாம் பார்த்தோம். இன்றைய நாளிலே வருகிறவர் என்று பார்க்கிறோம். மூன்று காரியங்கள் இந்த நாலாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதா?
இருக்கிறவர் பார்த்து விட்டோம், இருந்தவர் சிந்தித்து விட்டோம், வருகிறவர் படிக்கப் போகிறோம். ஆண்டவராகிய தெய்வம் வருகை தரப்போகிறார். இந்த வையகத்தை நடுத்தீர்க்க ஆண்டவர் வரப்போகிறார் என்று சொல்லி வேதம் நமக்கு பற்பல இடங்களிலே நமக்கு சொல்லுகிறது. வரப்போகிறவர் ஏன் வரப்போகிறார்? ஒரு சில காரணங்கள் உங்களுக்கு தெரியும். பல காரணங்களை இந்த நாளிலும் வரக்கூடிய நாட்களிலும் நாம் பார்க்க இருக்கிறோம். ஏன் ஆண்டவர் இந்த உலகத்தில் வர வேண்டும் என்றால், அவரை குறித்த தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நிறைவேற வேண்டும். அவரை குறித்த தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நிறைவேற வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அவரை குறித்த தீர்க்க தரிசனங்கள் பாருங்கள். அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனம். அப்போஸ்தலர் மூன்று இருபத்தி ஒன்று. உலகத் தோற்றம் முதல், உலகத் தோற்றம் முதல் தேவன், ஆதியிலேயே தேவன் என்று பார்க்கிறோம். உலகத் தோற்றம் முதல் தேவன் தம்முடைய பரிசுத்த தீர்க்கதரிசிகள் எல்லாருடைய வாக்கினாலும் உரைத்தவைகள் எல்லாம் நிறைவேறி தீருங்காலம் வருமளவும் பரலோகம் அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றிய ஏராளமான தீர்க்க தரிசனங்கள் அவையெல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேறி தீருமளவும் ஆண்டவர் பரலோகத்தில் இருக்க வேண்டும். அதற்கு பிறகு தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நிறைவேறி முடிந்த பிறகு ஆண்டவர் வர வேண்டும் என்று சொல்லி இந்த பகுதியில் என்ன வாசிக்கிறோம். தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நிறைவேறத்தக்கதாக தெய்வம் வர வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. தீர்க்க தரிசனங்கள் நிறைவேற வேண்டும். இரண்டாவதாக திருக்குமாரன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நிறைவேற வேண்டும். அவர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நிறைவேறியே தீர வேண்டும். குறிப்பாக இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்று சொல்கிறாரே. வருகிறேன் என்பதை விட வந்து கொண்டிருக்கிறேன் என்பது சால சிறந்த மொழிபெயர்ப்பு. The coming is already commenced. ஆண்டவருடைய வருகை ஆரம்பமாகி விட்டது. ஏனென்றால் நம்மை அழைத்து கொண்டு செல்ல வேண்டும். நம்மை நான் யாரு? பாவத்திலிருந்து மனம் திரும்பி இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு பரிசுத்தமாக ஜீவித்து கர்த்தருக்கு மகிமையான கனி கொடுத்து வாழக்கூடியவர்கள் நாம். அப்படி இருந்தால் நமக்காக பரலோகத்தில் ஆண்டவர் வாசஸ்தலத்தை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறாரே, அதிலே நம்மை சேர்க்கத்தக்கதாக அழைத்து செல்லத்தக்கதாக ஆண்டவர் வர வேண்டும். முதலாவதாக தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நிறைவேற வேண்டும். இரண்டாவதாக திருக்குமாரன் இயேசு கிறிஸ்து அவர் சொன்ன வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நிறைவேறி தீர வேண்டும். மூன்றாவதாக தூயாவியானவர் பரிசுத்தாவியானவர் சொன்ன காரியங்கள், அவர் செயல்பட்ட காரியங்கள், சத்திய ஆவியானவர் அல்லவா அவர். சத்திய ஆவியாகிய அவர் வரும் பொழுது சத்திய ஆவியாகிய அவர் ஆவியானவர் அது அல்ல, அவர் ஆவியானவர் ஆழ்த்தத்துவம் உள்ளவர், தேற்றரவாளன், திருத்துவ தேவத்துவத்தின் மூன்றாம் ஆழ்த்தத்துவம் ஆவியானவர் சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். அந்த காலத்திலே ஆரம்பத்தில் மற்ற மதத்தினர் சேர்ந்து வேதத்தை மொழிபெயர்க்கும் பொழுது ஆவி ஆவி என்றும் பரிசுத்தாவி பரிசுத்தாவி என்றும் மொழிபெயர்த்து போட்டுவிட்டு போய்விட்டார்கள். ஆனால் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல் பரிசுத்தாவியானவர் ஆண்பால் ஆழ்த்தத்துவம் உள்ளவர் என்பதை உணரத்தக்கதாக, விசுவாசிக்கத்தக்கதாக, அறிவிக்கத்தக்கதாக பரிசுத்த ஆவியானவர், ஆவியானவர், ஆவியானவர் என்று சொல்லி பழகுங்கள். உங்கள் நாக்கு திருந்தட்டும். பரிசுத்தாவியானவர் திருவுளம் பற்றிய ஏராளமான வாக்குத்தத்தங்கள். நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது என்று சொல்லி பரிசுத்தாவியானவர் ஊழியக்காரர்கள் மூலமாக திருவுளம் பற்றி இருப்பதாக வேதத்தில் என்ன வாசிக்கிறோம். குறிப்பாக நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது என்று சொல்லி பவுல் மூலமாக ஆண்டவர் சொன்னதாக வேதத்தில் என்ன வாசிக்கிறோம். இன்னும் ஒன்று கொரிந்தியர் பாருங்கள். ஒன்று கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் நாலாம் வசனம் முதல் பார்க்கும் பொழுது, கிறிஸ்துவை பற்றிய சாட்சி உங்களுக்குள்ளே ஸ்திரப்பட்டபடியே நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்குள் எல்லா உபதேசத்திலும் எல்லா அறிவிலும் மற்றெல்லாவற்றிலும் சம்பூரணம் உள்ளவர்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் அவர் மூலமாய் உங்களுக்கு அளிக்கப்பட்ட தேவ கிருபைக்காக நான் உங்களை குறித்து எப்பொழுதும் என் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். அப்படியே நீங்கள் யாதொரு வரத்திலும் குறைவில்லாதவர்களாய் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்படுவதற்கு, வருகைக்கு வெளிப்படுவதற்கு காத்திருக்கிறீர்கள். எட்டு, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே, வருகையின் நாளிலே நாளிலே நீங்கள் குற்றஞ்சாட்டப்படாதவர்களாய் இருக்கும்படி முடிவு பரியந்தம் அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார் என்று சொல்லி ஆண்டவருடைய வருகையொட்டிய வசனங்களை, அதற்குரிய ஆயத்தங்களை ஆண்டவர் செய்து வருவதை, நாம் செய்ய வேண்டியதை ஆண்டவர் குறிப்புணர்த்துவதாக நாம் வேதத்திலே நாம் தெளிவாக தெளிவாக வாசிக்கிறோம். புறஜாதிகள், ஆண்டவரை அறியாதவர்கள், அவர்களெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டுமே, அவர்களெல்லாம் சுவிசேஷத்தை விசுவாசிக்க வேண்டுமே. எனவே சுவிசேஷம் சொல்லி தீரும் அளவும் ஆண்டவருடைய வருகை தாமதமாகி கொண்டிருக்கிறது. ராஜ்யத்தின் சுவிசேஷம் சகல ஜாதிகளுக்கும் பிரசங்கிக்கப்படும், அதற்கு பின் வருகை வரும் என்று சொல்லி மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். ஆக அவிசுவாசிகள், புறஜாதிகள் அவர்களெல்லாம் ஆண்டவரை குறித்து அறிந்து கொள்ள வேண்டும், கண்டுகொள்ள வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும், அவரை வாழ்க்கையிலே சொந்த ரட்சகராக அனுபவிக்க வேண்டும். முடியாது என்று சொல்லி மறுத்துவிட்டால் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். அதற்காகவும் ஆண்டவர் இந்த உலகத்திலே வர வேண்டியதாக இருக்கிறது என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அது மட்டுமல்ல, அவரை கொன்றார்களே, ஆண்டவரை கொன்றார்களே இஸ்ரவேல் ஜனங்கள், அவர்களுக்கும் ஆண்டவருடைய வருகையை அவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய அளவிலே புலப்படுத்த, அவர்களையும் ஆயத்தப்படுத்த ஆண்டவர் இந்த உலகத்திற்கு வர வேண்டும். இந்த இயேசுவானவர் எப்படி உங்களுக்கு முன்பாக புறப்பட்டு சென்றாரோ, ஏறி சென்றாரோ, அதுபோல ஆண்டவர் மீண்டுமாக இந்த உலகத்தில் வருவார் என்று சொல்லி அப்போஸ்தலர் முதலாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே தூதர்கள் அறிவிப்பதாக நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். முதலாவது வருகையிலே ஆண்டவர் மறுக்கப்பட்டார். அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். யோவான் முதலாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே அப்படியாக நாம் பார்க்கிறோம். அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. இரண்டாம் வருகையிலே மறுக்க முடியாது. அவர் மகிமைப்படத்தக்கதாக மகிமையோடு, தூதர்களுடைய மகிமையோடு, பரலோகத்தின் மகிமையோடு, பிதாவின் மகிமையோடு இந்த உலகத்திலே வருவார். முதல் வருகையிலே மறுக்கப்பட்டார், இரண்டாம் வருகையிலே மகிமை பெற்றார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மகிமையோடு ஆண்டவர் இந்த உலகத்திலே வர இருக்கிறார். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பாருங்கள். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரத்திலே நான் பார்க்கும் பொழுது சில வசனங்கள், ஏற்கனவே பல தடவை நான் உங்களுக்கு சொல்லி சென்ற வசனங்கள். இரண்டாம் வருகையிலே ஆண்டவர் எப்படி மகிமைப்பட இருக்கிறார் என்பதை விளக்கக்கூடிய சில வசனங்கள். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஆறு முதல் வாசிக்கும் பொழுது, அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தும் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபமெடுத்து மனுஷர் சாயலானார். இது முதலாவது வருகை, கிறிஸ்துமஸ் முதலாவது வருகை. மாம்சத்திலே ஆண்டவர் வந்தது, இனி மகிமையிலே வரப்போகிறாரே. அடுத்த வசனம் எட்டு, அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். முதல் வருகையாச்சா? இரண்டாம் வருகை பாருங்க, அடுத்த வசனத்திலிருந்து ஒன்பதிலிருந்து, ஆதலால் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தளினார் என்று சொல்லி நாம் தொடர்ந்து வேதத்திலே வாசிக்கிறோம். மறுக்கப்பட்ட ஆண்டவர் மகிமை பெற்றவராக இந்த உலகத்திலே வர இருக்கிறார் என்று சொல்லியும் வேதம் நமக்கு தெளிவாக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவர் இன்னொருத்தர் இருக்கானே, அலகை, பிசாசு, அந்தி கிறிஸ்து, கள்ளத்தீர்க்கதரிசி, அவனுக்கு தண்டனை கொடுக்கத்தக்கதாகவும் ஆண்டவர் இந்த உலகத்திலே வர வேண்டியதாக இருக்கிறது. பிசாசு இந்த உலகத்திலே ஒரு டெம்பரரி ரூலர், இந்த உலகத்தின் பிரபஞ்சத்தின் ஒரு தற்காலிகமான அதிபதியாக அதிகாரியாகிய பிசாசு இருக்கிறான். ஆண்டவர் வந்து இந்த வையகத்தை நடுத்தீர்க்க வரும் பொழுது அவனும் தண்டிக்கப்படுவான் என்று சொல்லி யோவான் பனிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தோராம் வசனம் முதலாக நாம் வாசிக்கிறோம். யோவான் பனிரெண்டாம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்கள். யோவான் பனிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தோராம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது அங்கே பிசாசுக்குரிய தண்டனை காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது என்று சொல்லி அந்த பகுதியிலே நாம் பார்க்கிறோம். யோவான் பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தோராம் வசனம், இப்பொழுதே இந்த உலகத்துக்கு நியாயத்தீர்ப்பு உண்டாகிறது, இப்பொழுதே இந்த உலகத்தின் அதிபதி புறம்பாக தள்ளப்படுவான், நாம் பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டிருக்கும் போது எல்லாரையும் என்னிடத்தில் இழுத்துக் கொள்வேன் என்றார் என்று சொல்லி ஆண்டவரை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். உலகத்தின் தற்காலிகமான அதிபதியாகிய பிசாசு தள்ளப்படுவான் என்று சொல்லி ஆண்டவர் திருவுளம் பெற்றுவதாக வேதத்திலே நாம் தெளிவாக தெளிவாக வாசிக்கிறோம். ஆண்டவர் இந்த வையகத்தை நடுத்தீர்க்க வரப்போகிறார். பின்ன விசுவாசிகளும் ஆவலோടെ காத்திருக்கிறார்களே ஆண்டவருடைய வருகைக்காக. கர்த்தாவே வாரும் என்று சொல்கிறார்களே, ஆவியும் சொல்கிறார், மணவாட்டியும் சொல்கிறது என்று சொல்லி வேதத்தின் கடைசி வசனங்களிலே நாம் பார்க்கிறோமே. மணவாட்டினா திருச்சபை, விசுவாசிகள் ஆக அவர்களுடைய ஆவலும் பூரணமாகத்தக்கதாக ஆண்டவர் வர இருக்கிறார் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இன்னும் ஒரு காரியத்தை நாம் பார்க்கும் பொழுது ரோமர் எட்டாம் அதிகாரம் ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். இப்ப மாம்ச சரீரத்தில் இருக்கிறோமா? மகிமையின் சரீரம் நமக்கு கொடுக்கப்படுமே, இந்த சரீரத்தில் ஒரு மீட்பு உண்டாகுமே, அதற்கும் நாம் காத்திருக்கிறோம், நமக்குள்ளே தவிக்கிறோம், ஆண்டவருடைய வருகைக்காக ஆவலோடு காத்திருக்கிறோம். ரோமர் எட்டு இருபத்தி மூன்று. அதுவும் இல்லாமல் ஆவியின் முதற்பலன்களை பெற்ற நாமும் கூட நம்முடைய சரீர மீட்பாகிய புத்திர ஸ்வீகாரம் வருகிறதற்கு காத்திருந்து நமக்குள்ளே தவிக்கிறோம். ஆண்டவரே, எப்பந்தான் இந்த மரண சரீரத்திலிருந்து எங்களுக்கு விடுதலை கிடைக்கும்? எப்பொழுது உம்மை முகமுகமாக தரிசிப்போம்? எப்பொழுது எங்களுக்கு மகிமையின் சரீரம் சூட்டப்படும்? எப்பொழுது பரலோகத்துக்கு உம்மிடத்தில் வந்து சேருவோம்? தவிப்பு, மூன்று விதமான தவிப்பு, மூன்று விதமான துடிப்பு இந்த ரோமர் எட்டாம் அதிகாரத்தில் நாம் காண்கிறோம். என்னென்ன தவிப்புகள்? முதலாவதாக என்ன தவிப்பு? சிருஷ்டியின் தவிப்பு, படைப்பின் தவிப்பு, துடிப்பு. எங்கே? ரோமர் எட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். தேவனுடைய புத்திரர் வெளிப்படுவதற்கு சிருஷ்டியானது மிகுந்த ஆவலோடே காத்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். முப்பத்தி ஒன்று, அந்த சிருஷ்டியானது சுய இஷ்டத்தினாலே அல்ல, கீழ்ப்படித்தனவராலே மாயைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறது. அடுத்த வசனம், ஆகையால் நமக்கு தெரிந்திருக்கிறபடி இதுவரைக்கும் சர்வ சிருஷ்டியும் படைப்பு ஏகமாய் தவித்து பிரசவ வேதனைப்படுகிறது. முதலாவதாக படைப்பின் துடிப்பு, படைப்பின் தவிப்பு. இரண்டாவதாக பக்தர்களுடைய துடிப்பு.
பக்தர்களும் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்களே. அடுத்த வசனம் பாருங்கள், இருபத்தி மூணு. அதுவும் அல்லாமல் ஆவியின் முதற்பலன்களை பெற்ற நாமும் கூட, விசுவாசிகள் கூட, பக்தர்கள் கூட, நம்முடைய சரீர மீட்பு, இதுவரை ஆத்தும மீட்பு தானே பெற்றிருக்கிறோம், இதுவரை மன மீட்பை தானே பெற்றுக் கொண்டிருக்கிறோம். இனி சரீர மீட்பு, சரீர மீட்பாகிய புத்திர சுவிகாரம் வருகிறதற்கு காத்திருந்து நமக்குள்ளே தவிக்கிறோம் என்று சொல்லி பார்க்கிறோம். முதலாவதாக படைப்பின் தவிப்பு, இரண்டாவதாக பக்தர்களுடைய தவிப்பு, மூன்றாவதாக பரிசுத்தாவியின் தவிப்பு. நமக்காக விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிறாரே, என் ஆவி எப்பொழுது மனுஷரோடு போராடுவதில்லை என்று சொன்ன ஆண்டவர் போராடி கொண்டிருக்கிறாரே, அவருடைய தவிப்பு பரிசுத்தாவியானவர். எங்கே பார்க்கிறோம்? இருபத்தி ஆறு. அந்தப்படியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கிடங்காத பெருமூச்சு பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். மூன்று துடிப்புகள், மூன்று தவிப்புகள். எதற்காக? ஆண்டவருடைய வருகைக்காக, நம்முடைய வாழ்க்கையின் இறுதிக்காக, ஆண்டவருடைய நாளுக்காக. படைப்பின் தவிப்பு, பக்தனுடைய தவிப்பு, பரிசுத்தாவியானவருடைய தவிப்பு. எதற்காக? ஆண்டவர் வெளிப்படுவதற்காக, அவரை வரவேற்பதற்காக, அவரோடு சேர்ந்து கொள்வதற்காக. மூன்று விதமான ரட்சிப்புகளை குறித்து வேதம் நமக்கு அறிவிக்கிறது. முதலாவதாக ஆத்தும ரட்சிப்பு, இரண்டாவதாக மன ரட்சிப்பு, மூன்றாவதாக சரீர ரட்சிப்பு, சரீர மீட்பு. ஆத்தும ரட்சிப்பு அதை சால்வேஷன் சொல்லலாம். மன ரட்சிப்பு அதை சாங்டிஃபிகேஷன் என்று சொல்லலாம். பின்ன சரீர மீட்பு அதை ரிடம்ஷன் என்று சொல்லலாம். மூன்று காரியங்கள் வேதத்தில் இருக்கிறதே. ஒரு காரியம் நிறைவேறிவிட்டது கடவுளுடைய கிருபையினாலே. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். பாஸ்ட் டென்ஸ், ரட்சிக்கப்பட்டீர்கள். கடந்த காலத்திலே முடிந்த காரியம், டன் டீல், ஃபினிஷ்ட் ப்ராஜெக்ட். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானதல்ல என்று சொல்லி எபேசியர் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் எட்டாம் வசனங்களிலே நாம் பார்க்கிறோம். ஒன்பதாம் வசனம் முதலாக நாம் வாசித்து முடிக்கிறோம். இரண்டாவதாக மனரட்சிப்பு. ஒவ்வொரு நாளும் the renewal of the mind, மனம் புதிதாகிறதுனாலே நம் மறுரூபமாக்கப்படுகிறோம், மறுரூபமாக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பது சரியான மொழிபெயர்ப்பு. எங்கே? ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் முதல் ரெண்டு வசனங்களிலே ஒவ்வொரு நாளும் மாம்ச சிந்தையை ஒழித்து ஆவியின் சிந்தையை தரித்து ஆண்டவருக்கு மகிமையாக வாழக்கூடிய வாழ்க்கை, ஆவிக்குரிய ஒரு போராட்டம். ஆவியானவர் உதவி செய்கிறார். பிசாசு படாத பாடு படுத்த அவன் முன்னால் நிற்கிறான். இருப்பினும் ஆவியானவர் ஜெயங்கொள்ளக்கூடியவர், வெற்றி கொடி நாட்டக்கூடியவர். அவர் நமக்கு எல்லா நிலைமைகளிலும் முதலாவதாக விண்ணப்பம் பண்ணுகிறார், வேண்டுதல் செய்கிறார். இரண்டாவதாக வேண்டிய காரியங்களை எல்லாம் நமக்கு செய்து உதவி செய்கிறார். ஆக முதலாவதாக ஆத்தும ரட்சிப்பு, இரண்டாவதாக மன ரட்சிப்பு, மூன்றாவதாக சரீர மீட்பு. மாம்ச சரீரம் ஒழியும், மகிமையின் சரீரம் நமக்கு கொடுக்கப்படும். இந்த மகிமையின் சரீரத்தை குறித்து நீளமாக ஆழமாக சிந்திக்க வேண்டும் என்றால் ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஏகப்பட்ட வசனங்கள் பின்னர் நீங்கள் வாசித்து பாருங்கள். அதற்கு முன்பாக நாம் ஏற்கனவே வாசித்த ரோமர் எட்டு இருபத்தி மூன்று, ரோமர் எட்டு இருபத்தி மூன்று. அதுவுமல்லாமல் ஆவியின் முதற் பலன்களை பெற்ற நாமும் கூட நம்முடைய சரீர மீட்பு, சரீர ரட்சிப்பு, சரீர மீட்பாகிய புத்திர சுவிகாரம் வருகிறதற்கு காத்திருந்து நமக்குள்ளே தவிக்கிறோம் என்று சொல்லப்பட்டிருப்பதாக நம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆக மூன்று விதமான ரட்சிப்பு. இதை குறித்து சொல்லும் பொழுதுதான் வேதத்திலே முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிறவனே ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லி வேதம் ஆண்டவர் புலப்படுத்துவதாக நாம் வாசிக்கிறோம். முடிவு பரியந்தம் ஆரம்பத்திலே ஆத்தும ரட்சிப்பு பெற்றீர்கள் விசுவாசத்தினாலே. இரண்டாவதாக மன ரட்சிப்பு பரிசுத்த ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து ஒவ்வொரு நாளும் வாழ்வதனாலே. மூன்றாவதாக சரீர மீட்பு, glorification, the redemption of the body. அப்போ ஆண்டவர் வருகையிலே அது சம்பவிக்கும் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். இந்த சரீரத்தோடு நாம் இருக்க முடியாது, இன்னொரு சரீரம் நமக்கு கொடுக்கப்படும். இந்த பூமியிலேயே இருக்க முடியாது, இந்த வானத்தையே பார்த்து கொண்டிருக்க முடியாது. இந்த பூமி வெந்துருகும், வானம் பாயை போல சுருட்டப்படும், ஒன்றுமே இருக்காதே. அப்போ இதோ எல்லாவற்றையும் நான் புதியதாக்குகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறாரே, அதை நிறைவேற்றத்தக்கதாக ஆண்டவர் வருவார், எல்லாம் புதிதாகும். மாம்ச சரீரம் ஒளியும், மகிமையின் சரீரம் நமக்கு தரிப்பிக்கப்படும் என்று சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. இது எப்படி நடக்கும்? அது ஆண்டவருக்கு தெரியும், நமக்கு நடக்கும் போதுதான் புரியும். சரியா? மகிமையின் சரீரம், இந்த துடிப்புகளெல்லாம் அடங்கிய பிறகு புதிய வானம் புதிய பூமி சிருஷ்டிக்கப்படும் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. வெளிப்படுத்துகிற விசேஷம் கடைசி அதிகாரம் ஐந்தாம் வசனம் முதலாக பார்க்கும் பொழுது புதிய வானம் புதிய பூமி சிருஷ்டிக்கப்படும் என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே இந்த பூமிக்காக வாழ வேண்டாம், அந்த சாமிக்காக வாழ்வோம், ஆண்டவருக்காக வாழ்வோம். இந்த பூமியிலே நாம் செலவழிப்பது, இந்த பூமியிலே நாம் சேமிப்பது ஆண்டவருடைய வருகை சார்ந்ததாக இருக்க வேண்டும். இங்கேதான் எல்லாம் ஒளிந்து போகுமே. பேங்கிலே போட்டு வைக்க முடியாது, பூமியிலே புதைத்து வைக்க முடியாது, பூமி வெந்துருகும். எனவே வாழ்க்கை ஆண்டவருடைய வருகையை ஒட்டியதாக இருக்க வேண்டும். நம்முடைய சேமிப்போ நம்முடைய செலவழிப்போ ஆண்டவர் வருகை சார்ந்ததாக இருக்க வேண்டும். இங்கேயே கோட்டைகளை கட்டி கும்மாளம் அடிக்க முடியாது. கர்த்தருடைய வருகையை நாம் எதிர்பார்த்து வாழ வேண்டும். பூமியிலே கால்கள் பதிந்திருந்தாலும் பரலோகத்திலே கண்கள் பதிந்திருக்கத்தக்கதாக ஆண்டவரையே பார்த்து வாழ வேண்டியது நம்முடைய கடமை. உண்ணவும் உடுக்கவும் உங்களுக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்றிருக்க கடவீர்கள்.
மற்றபடி உலகத்திலேயே கோட்டை கட்டி கொண்டிருக்காதீர்கள். ஒரு பாஸ்டர் தன்னுடைய ஆலயத்தை கட்ட பிரயாசப்படுகிறார். அவருக்கு நூறு கோடி ரூபாய் பணம் தேவை. எவ்வளவு நாளாகும் இந்த ஆலயத்தை கட்டி முடிக்க? ஐயா, எங்களுடைய கணக்கின்படி ஐயா ஏறக்குறைய ஏழு அல்லது எட்டு வருஷங்கள் ஆகும். அதுவரை நாங்கள் பணத்தை குவித்துக் கொண்டே இருப்போம். இப்போ எங்களுக்கு இருபது கோடி தான் சேர்ந்திருக்கிறது என்று சொன்னார். ஆண்டவர் எப்பொழுது வருவார் என்று கேட்டேன். அவருக்கு தெரியும் பதில் சொல்ல அவர் தயங்கினார். திரு திரு என்று விழித்தார். ஒரு அசட்டு சிரிப்பு சிரித்தார். அகன்று போய்விட்டார். ஆண்டவர் வருகை இன்றோ இரவோ விரைவில் சீக்கிரமாக வரும். நம்முடைய திட்டங்கள் எல்லாம், நம்முடைய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம், ஆண்டவருக்கு அடுத்த திட்டங்கள் கூட ஆண்டவருடைய வருகை சார்ந்ததாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் ஆண்டவர் வரலாம் என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தெளிவாக வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நெஞ்சில கையை வையுங்கள். உங்க நெஞ்சில கையை வையுங்கள். உங்க நெஞ்சு தானே வைங்க. இருதயம் எப்படி துடிக்குது? இருதயம் எப்படி துடிக்கிறது? டிக் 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 அப்படி தானே துடிக்குது. உங்க இருதயம் டிக் டிக்னு துடிக்குது. ஆனா பாம்பே இருதயம் வித்தியாசமா துடிக்குது. எப்படி துடிக்குது தெரியுமா? குயிக் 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 அப்படின்னு துடிக்குதே. சீக்கிரம் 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 என்று துடிக்கிறது. ஒன்று என்னுடைய வருகை முந்தும், அல்லது உன்னுடைய மரணம் முந்தும். இந்த ரெண்டிலே ஒன்றுக்கு ஆயத்தமாய் இருக்க கடவா என்று சொல்லி ஆண்டவர் இருதய துடிப்பையும் அமைத்திருக்கிறார் என்று சொல்லி நாம் வாழ கடவோம். ஆண்டவருடைய வருகை எப்பொழுதும் இருக்கலாம், எப்படியும் இருக்கலாம். அந்த வருகைக்கு ஆயத்தமாக வாழ வேண்டியது நம்முடைய கடமை என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஒரு பாமாலை அறிஞர் இப்படி பாடினார். ஒரு கிறிஸ்தவ பாடகர் இப்படி பாடினார். Ready for the last moment by being ready every moment. கடைசி வேளைக்கு நீங்கள் ஆயத்தமாக இருக்கத்தக்கதாக ஒவ்வொரு வேளையும் நீங்கள் ஆயத்தப்படுங்கள் என்று சொல்லி பாடல் பாடினார். Ready for the last moment by being ready every moment. ஒவ்வொரு வேளையும் ஆண்டவருக்கு ஆயத்தமாக இருக்கத்தக்கதாக இந்த உலகத்தில் என்ன வாழ அழைக்கப்படுகிறோம், ஆணை பெறுகிறோம். இன்னொரு காரியம், இந்த வையகத்தை நடுத்திருப்பதற்காக மட்டுமல்ல, இந்த வையகத்தில் வந்து ஆளுகை செய்ய, ஆயிரம் வருஷம் ஆட்சி செய்ய, இன்னும் தொடர்ந்து ஆண்டவர் ஆளுகை நடத்த இந்த உலகத்திலே அவர் வர வேண்டும், வந்தே ஆக வேண்டும் என்று சொல்லி வெளிப்படுத்துகிற விசேஷம் இருபதாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம்.
ஆயிரம் வருஷ ஆளுகை, நீதி, சமாதானம், ரட்சிப்பு எல்லாம் சேர்ந்து ஆண்டவர் ஆளப்போகிறார். அந்த ஆளுகையிலே நாம் பங்கெடுக்க வேண்டும். அந்த ஆளுகையிலே நாம் பங்கு பெற வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த ஆளுகைக்கு ஆயத்தப்பட என்ன செய்ய வேண்டும்? முதலாவதாக அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டர் அப்படின்னு வச்சிருப்பாங்களே ஸ்கூல்ல, காலேஜில், பல இடங்கள்ல. அது மாதிரி ஆண்டவருடைய சமூகத்தில் ஒரு ரிஜிஸ்டர் உண்டு, ஜீவ புஸ்தகம். யாருடைய பெயரெல்லாம் அந்த ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறதோ அவர்கள் மட்டுமே தேவராஜ்யத்திற்குள்ளே, தேவன் ஆளக்கூடிய ராஜ்யத்திற்குள்ளே புக முடியும், பிரவேசிக்க முடியும். ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதப்பட்டவர்கள் அவர்கள் மட்டுமே ஆண்டவருடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க முடியும் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆமா, ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்பட்டவர்களாக இந்த உலகத்திலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? வாழ வேண்டும். இல்லை என்றால் வாழ்ந்து என்ன பயனாகும்? ஒரு பயனும் இல்லையே. ஜீவ புஸ்தகத்திலே நீங்கள் பெயர் எழுதப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும். பாவத்திலிருந்து மனம் திரும்பி இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு நினைவிலும் பேச்சிலும் செயலிலும் பார்வையிலும் சிந்தையிலும் சித்தத்திலும் சரீரத்திலும் பரிசுத்தமாக வாழ்கிறவர்கள் அவருடைய பெயர்கள் ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்படுகின்றன. புஸ்தகங்கள் திறக்கும் பொழுது உங்களுடைய பெயர் அங்கே காணப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, ஒரு ஞாபக புஸ்தகமும் ஆண்டவரிடத்தில் உண்டு, புக் ஆஃப் ரிமெம்பரன்ஸ். அந்த புத்தகமும் திறக்கப்படும். அங்கே நீங்கள் என்ன சொன்னீர்கள், என்ன செய்தீர்கள், எப்படி சிந்தித்தீர்கள், உங்களை பற்றிய எல்லா விவரங்களும் அங்கே காணப்படும். ஞாபக புஸ்தகம் மல்கியா மூன்றாம் அதிகாரம் கடைசி வசனங்களிலே நாம் பார்க்கிறோம். ஞாபக புஸ்தகம் நாம் சொல்லக்கூடிய எதுவும் நமக்கு மறக்கலாம், தேவனுக்கு மறக்காது. எல்லாம் குறிக்கப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு ஒவ்வொரு காரியத்திற்கும், ஒவ்வொரு சொல்லுக்கும் செயலுக்கும் சிந்தனைக்கும் ஆண்டவருக்கு கணக்கு ஒப்புவிக்கிறவர்களாக இந்த உலகத்திலே நாம் காணப்பட வேண்டும். அமையா, ரட்சிக்கப்பட்டவருடைய நாமங்கள் ஜீவ புஸ்தகத்தில், விசுவாசிகளுடைய பெயர்கள், அவருடைய கிரியைகள், அவருடைய சொற்கள், அவருடைய சிந்தனைகள், அதற்கேற்ப ஞாபக புஸ்தகம். இன்னும் மற்றவங்க இருப்பாங்களே ஐயா, புறஜாதிகள், ஆண்டவரை அறியாதவர்கள், அறிந்தும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், அவமதிக்கிறவர்கள், வீணர்கள், அவிசுவாசிகள், இவங்க பேரெல்லாம் எங்கேயாவது ஆண்டவர் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்பார் ஐயா? இருக்க. எரேமியா பதினேழாம் அதிகாரம் பாருங்க. ஒருவேளை இந்த வசனத்தை இதுக்கு முன்னால நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க, அல்லது பார்த்தாலும் சட்டை செய்யாம போயிருப்பீங்க. எரேமியா பதினேழாம் அதிகாரம் பதிமூன்றுல பார்க்கும்போது, இஸ்ரவேலின் நம்பிக்கையாகிய கர்த்தாவே, உம்மை விட்டு விலகுகிற யாவரும் வெட்கப்படுவார்கள். வெட்கம்தான். அவர்கள் ஜீவனுள்ள தண்ணீரின் ஊற்றாகிய கர்த்தரை விட்டு விலகி போனபடியால், பேர பாருங்க, உம்மை விட்டு அகன்று போகிற உம்மை விட்டு அகன்று போகிறவர்களின் பெயர் புழுதியில் எழுதப்படும். நீ பார்க்க, புழுதியில் எழுதப்படும் என்று வாசிக்கிறோமே, புழுதியில் எழுதப்படும். அது எவ்வளவு நேரம் நிற்கும்? காற்றடிச்சா போயிருமே, மழை பெய்தா கலைஞ்சிருமே. புழுதியில் எழுதப்படும். எங்க எழுதப்பட்டிருக்கு உங்க பேரு?
ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறதா? ஞாபக புஸ்தகத்தில் நீங்கள் செய்யக்கூடிய நன்மையோ அல்லது தீமையோ எழுதப்பட்டு கொண்டிருக்கிறதா? அல்லது புழுதியில் எழுதப்பட்டு கடந்து போகிறதா? ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டு அந்த பெயர் அந்த புஸ்தகத்தில் நிலைத்திருக்கத்தக்கதாக ஆண்டவருக்கு மீண்டுமாக உங்களை ஒரு முறை ஒப்பு கொடுத்து ஆண்டவருடைய அர்ப்பண வாழ்க்கையிலே நித்தமும் ஜீவிக்க ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடுவோம், கர்த்தரை பார்ப்போம். அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வசனங்களை ஆராயவும் எங்கள் வாழ்க்கையை ஆராயவும் உம்முடைய சந்நிதியிலே எங்களை வழிநடத்தினீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நீர் இருக்கிறவர் என்று சிந்தித்தோம், நீர் இருந்தவர் என்று சிந்தித்தோம், நீர் வருகிறவர் என்றும் நாங்கள் பார்த்தோம் ஆண்டவரே. நீர் வருகையிலே அந்த வருகை, உம்முடைய வருகை எங்களுக்கு ஆக்கினை தீர்ப்பாக இருக்கக்கூடாது, எங்களுக்கு ஆனந்த பாக்கியமாக இருக்க வேண்டும். எனவே கர்த்தாவே, எங்களை ஏற்றுக்கொள்ளும், உம்மை நாங்கள் ஏற்றுக்கொண்டு உம்முடைய சித்தத்தின் நடுவில் என்றென்றைக்கும் ஜீவிக்க எங்களை நீர் கிருபையாக வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.